தயாராகிற நிலையில தான் நீங்கள் துணையை தேடுறீங்க. அப்போ தான் அவங்க என்டர் ஆக முடியும். குழந்தையிலேருந்தே என்டர் ஆக முடியாது. எந்த ஒரு வாழ்க்கை துணையும் ஒரு பர்டிகுலர் ஏஜில் தான் என்டர் ஆவாங்க. சில பேர் தான் வந்து குழந்தையிலேயே பழகி சொந்தத்தில் கல்யாணம் பண்ணுறவங்களுக்கு அது ஒரு சிலருக்கு அமையும். இப்போ அதை யாருமே விரும்புகிறதே இல்லை. ஏன்னா பயாலஜிக்கல் ரீசன்ஸும் நிறைய இருக்குது. ஒரு சிலருக்கு அமைஞ்சிருது, அந்த மாதிரி அமைஞ்சிருது. பட் முக்கால்வாசி பேருக்கு வெளியிலேருந்து தான், ஒரு குடும்பத்துலேருந்து தான் வருவாங்க. வெளியில் இருக்கிற குடும்பத்துலேருந்து வந்தவங்கன்றதுக்காக அவங்க நம்ம குடும்ப உறுப்பினர் கிடையாது அப்படின்னு நீங்கள் வந்து தள்ளி வச்சு எதையும் சொல்லாமல் அவங்கக்கிட்ட வேறு ஒரு மனிதராகவே ட்ரீட் பண்ணுறீங்கன்னா அப்புறம் எதுக்கு அந்த ரிலேஷன்ஷிப்புன்ற பேருன்னு எனக்கு தெரியலை. அதுக்கு பேர் சிச்சுவேஷன்ஷிப்பு. நீங்கள் மனைவியாக ஒருத்தரை ஏற்றுக்கிறீங்க அப்படின்னா வாழ்நாள் முழுக்க உங்கள் கூட அவங்க ட்ராவல் பண்ண போகிறாங்க, அதற்கு ஏற்றவங்களா அப்படின்னு நீங்கள் தான் தேர்ந்தெடுக்கணும். அதுக்கு தான் நான் சொன்னேன், ப்ரீ மேரிட்டல் கவுன்சிலிங்னு ஒன்று இருக்குது, நீங்கள் முதல்லயே உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எல்லாம் பேசிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அவங்க வந்த பிறகு வேற்றொரு மனிதராக நீங்கள் ட்ரீட் பண்ணக்கூடாது. அவங்க நம்ம குடும்பத்துக்குள்ளே வந்த மருமகள், மருமகள்னா அதுக்கு தான் பேர். அதை விட்டுட்டு என்னுடைய ஈகோக்கு கட்டுப்பாட்டு இருந்தாதான் அப்படின்ற எல்லாம் நீங்கள் வந்து ஆர்கியூ பண்ணக்கூடாது. ஒரு ஃபேமிலின்றவங்க அவங்கள அக்செப்ட் பண்ணணும், அவங்களுக்கு ஈக்குவல்.